ஓம் பைரவரே போற்றி போற்றி, ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, பொய்க்கு எப்பொழுதும் வரவேற்பு அதிகமாகத்தான் இருக்கும். ஆனால் உண்மைக்கு தானே வலிமை அதிகம். அப்படிப்பட்ட உண்மையை எப்படியாவது உன்னிடம் சொல்லிவிட வேண்டும் என்பதால் தான் காலையிலிருந்தே உன்னிடம் பேச காத்திருக்கிறேன். நான் இப்பொழுது சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உன்னுடைய பைரவரின் வாக்கு என்பதை நீ மறவாதே. எல்லாமே உனக்கு நல்லதாகவே தான் நடக்கப் போகிறது. நான் நினைத்தது போலவும் நீ எதிர்பார்த்தது போலத்தான் நடக்கப் போகிறது. நீ இனி எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியமில்லை என் செல்லமே. அனுபவம் அதிகரிக்க அதிகரிக்க உதடுகள் தன் பேச்சை குறைத்துக் கொள்ளும். அப்படித்தானே இப்பொழுது நீ பல விஷயங்களில் அனுபவப்பட்டுள்ளாய். இந்த அனுபவமே உன் வாழ்வில் மிக பெரியதை உனக்கு தரப்போகிறது. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைத்து இருக்காது. ஆனால் உன்னை புரிந்து கொண்ட எதுவும் நானுமே எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என் செல்லமே. உன் எண்ணங்கள் தான் எப்பொழுதும் உனக்கு நல்வழியை கொடுக்கும், உன் வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை மறவாமல், சிந்தனையை சிதறடிக்காமல், தேவையான நினைவுகளை மட்டும் மனதில் கொண்டு சந்தோஷமாக வாழப்பழகு. எல்லா நேரங்களிலும் தெளிவான மனநிலையில் உன் வேலையை செய்ய பழகு என் செல்லமே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை மிக பெரிய இழப்பு ஏற்படும் வரையில் நீ உணரமாட்டாய் என்பதனால்தானே பல சமயங்களில் அலட்சியத்தோடு இருக்கிறாய். கொஞ்சம் கவனமாக இருந்து கொள் என் செல்லமே. யாராக இருந்தாலும் சரி, அதிகம் பேசாமல் அளவோடு நீ பேசி வந்தால் எல்லோரும் நலமாக நிம்மதியாக இருக்கலாம். சோதனை இல்லாமல் சாதனை படைத்தவர்கள் இவ்வுலகில் எவருமே இல்லை. உன் வாழ்வில் இருக்கும் சோதனையைக் கண்டு நீ தயங்காதே. எல்லாமே நன்மைக்கு தான் என நினைத்து கொண்டு உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து முன்னேறிச் செல். நிச்சயம் உனக்கு நல்லதுதான் நடக்கும். மௌனமாக நீ இருந்தாலே உன் பிரச்சனைக்கான தீர்வை நான் கொடுத்து விடுவேன் என் செல்லமே. அதே நேரத்தில் நீ மகிழ்ச்சியாக வாழப் பழகினால் பல பிரச்சனைகள் தானாகவே காணாமல் போய்விடும். ஏமாற்றம் என்பது உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்காகவும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காகத்தான் நான் கொடுக்கிறேன் என்பதை நீ உணர்ந்து கொள். இதை புரிந்து கொண்டாலே நீ வாழ்க்கை என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். பொய்க்கான தண்டனை என்ன தெரியுமா? சில நேரங்களில் அவர்கள் உண்மையே பேசினாலும் கூட அந்த உண்மைகள் பொய்யென நினைக்கப்பட்டு அவர்கள் மிகப்பெரிய பாதிப்பிற்கு உள்ளாவார்கள். அந்த பாதிப்பு உன் வாழ்வில் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பொய் பேசி புறம் போகாதே என்று நான் சொல்கிறேன். கீழே புதைக்கப்பட்ட விதைக்கே எதிர்காலம் இருக்கும் பொழுது, வெட்டப்பட்ட மரங்களே மீண்டும் வளர்ந்து வரும் பொழுது, வெறும் தோல்விகளைக் கண்டு நீ சோர்ந்து போகலாமா? உன் வாழ்க்கையை வாழப்பார். உன் உறவுகளுக்கு நீ செய்யும் எந்த உதவியும் தானமாகாது. இந்த ஊருக்கு உன்னால் முடிந்த தானத்தை செய். மனதில் எப்பொழுதும் தைரியமும் நம்பிக்கையும் இருந்தாலே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என் செல்லமே. வாழ்க்கை என்பது எப்பொழுது பார்த்தாலும் எதிர்காலத்திற்காக திட்டம் போட்டுக்கொண்டும் அதை அடைவதற்காக போராடிக்கொண்டே இருப்பது கிடையாது. இந்த நிகழ்காலத்தை நீ ரசித்து அனுபவித்து உனக்கான முயற்சிகளை நீ செய்யலாம். மிக பெரிய மரமே பெரிய காற்று வந்தால் ஒரு நாள் சாய்ந்துதானே போகிறது. அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்வில் வந்து போகும் துன்ப காற்றிற்காகவா நீ மிகவும் வருத்தப்படுகிறாய்? நடந்து முடிந்து போனதை கெட்ட கனவு என்று நினைத்து நீ ஒதுக்கிவிடு என் தங்கமே. இனி நடக்கப் போவதை எல்லாம் உனக்கு விடப்பட்ட சவாலாக நீ எடுத்துக்கொள். நான் சவாலில் ஜெயித்தே காட்டுவேன் என்று நீ வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நினைத்தால் வாழ்க்கையே இனிமையானதாக இருக்கும். மற்றவர்களுக்கு உன்னால் உதவி செய்ய முடியாவிட்டாலும் உபத்திரம் எதுவும் செய்யாமல், கெடுதல் ஏதும் செய்யாமல் இருந்தாலே போதும். உனக்கான நன்மைகள் நிச்சயம் உன்னை தேடி வரும் என் தங்கமே. யாராவது ஒருவர் உன் முன்னால் வந்து நீ உன்னால் இதை சரிவர செய்ய முடியாது என்று சொன்னால் அவர் உன் வளர்ச்சியை தடுக்க முயற்சி செய்கிறார் என்பதுதான் அர்த்தம். எதையும் எல்லா நேரங்களிலும் எல்லாவற்றையும் ஆராய்ந்து செயல்படு என் தங்கமே. மனிதன் என்றால் நிதானம் தவறுவது வழக்கம்தான். ஆனால் தவறிய நிலையிலேயே இருந்து கொண்டு அதற்கான தவறை செய்துவிட்டோம் என்று நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாது. அதுதான் தவறு. மீண்டும் அந்த தவறிலிருந்து எப்படி வருவது என்று நீ யோசிக்கப்பார். நிதானம் தவறுவதை முதலில் விட்டுவிடு. பொறுமையாக நிதானமாக யோசித்து எல்லா விஷயங்களையும் செய்யப்பார். உலகில் பல வசதிகள் உன்னை வந்து சேரும் பொழுது உன்னை விட வசதியானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நீ மனதில் நினைத்து கொண்டு தேவையற்ற ஆணவமும் திமிரும் உனக்குள் உருவாகாது என் செல்லமே. உன்னுடைய பைரவர் இப்படி சொல்கிறாரே என்று நீ நினைக்காதே. எல்லாம் உன் நன்மைக்காகத்தான் சொல்கிறேன். உன்னையும் மீறி உனக்குள்ளேயே சில விஷயங்கள் வந்து சேரும். அப்படி வரக்கூடாது என்பதற்காகத்தான் வசதி வரும் பொழுதும் அடக்கமாக இரு என்று சொல்கிறேன். அதே நேரத்தில் மனிதராக பிறந்த எல்லோருடைய வாழ்க்கையிலும் ஒரு சமயம் மிகப்பெரிய வசதி வந்து சேரும், ஒரு சமயம் உண்ண உணவிற்கே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் வந்து சேரும். அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும் பொழுது உன்னை விடவும் வறுமையானவர்கள், இருக்க இடம் கூட இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதை நீ மனதிற்குள் வைத்துக்கொள். இதை நீ நினைத்து கொண்டாலே உன் கஷ்டம் உனக்கு பெரியதாகவே தோன்றாது. உன்னாலும் சுலபமாக இதிலிருந்து மீண்டு வந்துவிட முடியும். ஆனால் அப்படி ஒரு நிலைமையை உனக்கு நான் உருவாக்க மாட்டேன். ஆனால் உலகம் என்றால் எல்லாம் கலந்ததுதான் என்பதை இதை உணர்த்துவதற்காகவே உனக்கு நான் சொல்கிறேன் என் செல்லமே. உனக்கு கோபத்தை உண்டாக்குவதே பல பேரின் வேலையாகவும் உன்னை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்பதை அவர்கள் வேலையாகவே கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கெல்லாம் நீ காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்காதே. எல்லோரிடமும் கவனமாக பேசு, குறைவாக கேள். உன் கோபம் எப்பொழுது உன் கண்ணை மறைக்கிறதோ அப்பொழுது நீ மிருகமாய் மாறிவிடுகிறாய் என்பதை நீ உணர்ந்து கொண்டு அப்பொழுதே கோபத்தை தடுத்து நிறுத்து. வாழ்க்கை என்பது மிகவும் சுவாரஸ்யமானது என் செல்லமே. இன்று அனுபவிக்கும் இந்த வலிகள்தான் நாளை உனக்கு மிகப்பெரிய பலமாக மாறப்போகிறது. அப்பொழுது இந்த சுவாரஸ்ய கதை உனக்கு நிச்சயம் புரியும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உலகம் என்றால் என்ன, அதில் உள்ள மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், இது கலியுக காலம் என எல்லாவற்றையும் நீ புரிந்து கொண்டால் எதற்கும் கோபப்பட மாட்டாய். ஆனால் உண்மை என்னவென்பதை புரியாமல் எல்லோர் மீதும் நீ எரிச்சலையும் கோபத்தையும் காட்ட ஆரம்பித்து விட்டால் உன்னுடைய அன்பு கூட அர்த்தமில்லாததாய் மாறிவிடும் என் செல்லமே. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் எப்பொழுதும் அதிகமாக வரும். ஏனென்றால் அவர்கள் ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் தாங்கக்கூடிய சக்தி இல்லாமல் இருக்கின்றார்கள். உன்னுடைய கோபமும் நியாயமானதுதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த கோபத்தினால் உனக்கு எந்த பயனும் இல்லாத பொழுது எதற்காக கோபப்படுகிறாய் என்றுதான் நான் கேட்கிறேன். உன் மனசாட்சிக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் தானே நீ நடக்கிறாய். மற்றவர் செய்த தவறுக்காக கோபப்பட்டு நீயே உனக்கு ஏன் தண்டனை கொடுத்து கொண்டிருக்கிறாய்? உன்னை சுற்றி இருக்கும் அனைத்து தீங்கிலிருந்தும் உன்னை பாதுகாக்கத்தான் இந்த பைரவர் நான் இருக்கிறேன். வருந்தாதே. நீ கீழே விழ வேண்டும் என்று காத்திருப்பவர்களின் கண் முன்னாலேயே உன்னை தூக்கி விடுவதற்காக அந்த பைரவன் நான் இருக்கிறேன். இந்த உலகத்தில் எல்லோருமே உத்தமர்கள் கிடையாது. எல்லோருமே சூழ்நிலைக்கு ஏற்றபடி பச்சோந்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கலியுக காலமாகத்தானே இது இருக்கிறது. உண்மையாக இருப்பவர்களுக்கும் உண்மையாக நடந்து கொள்பவர்களுக்குமே இந்த ஊரே பகையாக இருக்கிறது. ஆனால் பொய்யானவர்களையும் பொய் பேசி ஏமாற்றுபவர்களையும் தான் இந்த ஊரே கொண்டாடி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்றே கவனமாக ஒதுங்கியே இரு. சந்தோஷத்திலும் சோகத்திலும் அமைதியாக இருக்க பழகினாலே உன்னை பற்றி யாராலும் எவராலும் முடிவுக்கு கொண்டு வர முடியாது. எதையுமே தனியாக நின்று எதிர்க்க கற்றுக்கொள். அப்பொழுதுதானே உன் பலம் என்பது என்ன, உன் பலவீனம் என்ன என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். உன் மனநிலை கோபமாக இருக்கிறது என்று நீ கோபப்பட்டு பேசிவிடாதே. எல்லா சமயங்களிலும் அமைதிதான் நல்லது. ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. நன்றி.